ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், இயேசுவுக்காக வாசனை வீசுவோம். அவன் வாசனை லீபனோனுடைய திராட்சரசத்தின் வாசனையைப் போல இருக்கும். ஓசியா பதினான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். லண்டன் மாநகரின் ஒரு பகுதியான லித்தார்வி என்ற இடத்தில் இந்திய வம்சாவளியினரான சபானா மற்றும் குசி தம்பதியர் ஓர் உணவு விடுதி நடத்தி வந்தனர். இங்கே பஞ்சாபி உணவு வகைகள், பிரியாணி, பஜ்ஜி போன்றவற்றை தயாரித்து விற்பனை செய்தனர். அந்த பகுதியிலும் அதன் சுற்று வட்டாரத்தில் வசித்து வரும் இந்தியர்கள் மட்டுமல்லாது பிற நாட்டினரும் இந்த உணவகத்தில் விருப்பத்துடன் உணவு அருந்திவிட்டு செல்வர். அந்த உணவகம் இருக்கும் பகுதியில் சில வீடுகளும் இருந்தன. அங்கு வசித்த மக்கள் இந்த உணவு விடுதி குறித்து நீதிமன்றத்தில் புகார் மனு ஒன்றை கொடுத்தனர். இந்த உணவகத்தில் சமைக்கும் உணவின் வாசனை, விசேஷமாக பிரியாணி வாசனை அங்குள்ள காற்றில் பரவி அவர்கள் ஆடைகளில் படிந்து விடுகிறதாம். இதனால் ஆடைகளை துவைத்தால்தான் அந்த வாசனை நீங்குகிறதாம். இது அவர்களுக்கு அதிக தொந்தரவாக இருக்கிறதாம். இந்த விசித்திரமான வழக்கை நீதிபதிகள் ஏற்றுக்கொண்டு விசாரித்து வந்தனர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் நீதிமன்றம் இது உண்மையென கண்டறிந்து பிரியாணி மற்றும் சமையல் வாசனையை வெளியே காற்றில் பரவவிட்ட குற்றத்திற்காக உணவுக்கடை உரிமையாளர்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் அபராதமும், வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு வழக்கு செலவுக்காக ரூபாய் நாற்பதாயிரமும் கூடுதல் கட்டணமாக ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறும் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார். அதே நேரத்தில் அந்த பகுதியில் வேறு கடைகள் வைத்திருக்கும் உரிமையாளர்கள் இந்த உணவகத்திலிருந்து வரும் வாசனையால் தங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று அந்த தீர்ப்பளித்த நீதிபதி கிறிஸ்டினா ஹாரிசனுக்கு கடிதம் எழுதினார். பவுல் கூறும் வாசனையை குறித்து அவர் கூறுவதையே கேட்போம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படுபவர்களுக்குள்ளேயும் கெட்டுப்போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம். கெட்டுப்போகிறவர்களுக்குள்ளே மரணத்திற்கேதுவான மரண வாசனையாகவும், ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கேதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பதினான்கிலிருந்து பதினாறு வரை. இயேசு கிறிஸ்துவின் பலத்தினால் எப்பொழுதும் வெற்றி பெறுங்கள். கிறிஸ்துவை பற்றி அறிகிற அறிவின் வாசனையை வீசும் நற்கந்தங்களாக வாழுங்கள். கெட்டுப்போகிறவர்களுக்கு அந்த வாசனை மரண வாசனையாக தோற்றமளிக்கலாம். ஆனால் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு அது ஜீவ வாசனையாக இருக்கும். இதுவே சாட்சி நிறைந்த வாசனையுள்ள வாழ்க்கையாகும். எனவே வாசனை நிறைந்த வாழ்க்கை வாழ தீர்மானிப்போமா? துர்நாற்றமுள்ள வாழ்க்கை வேண்டவே வேண்டாம். இன்றைய வாக்குத்தத்தம்: அவன் கிளைகள் ஓங்கி படரும், அவனுடைய வாசனை லீபனோனுடைய வாசனையைப் போலவும் இருக்கும். ஓசியா பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.